மதுரையில வண்டியூர் கம்மா இத வந்து இப்ப வந்து எப்படி பாத்தீங்கன்னா நல்லா அழகா தண்ணியா பயங்கரமா இருக்கா. இத வந்து ஒரு பூங்கா மாதிரி மாத்த போறாங்க. சுந்தரம் பார்க்ல இருந்து ஃபுல்லா வாக்கிங் போறது, அது மட்டும் இல்லாம இங்க போட்டிங்லாம் விடுற மாதிரி கொஞ்சம் பேசியிருக்காங்க. இங்க வந்து இயற்கை வந்து ரொம்ப மதுரையில அவ்வளவு டிராபிக், அவ்வளவு பிசினஸாக வேலைக்காக எல்லாரும் ஓடிட்டே இருக்க சூழ்நிலையில ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துல நீங்க செலவே இல்லாம வரணும்னா நடந்தே கூட இங்க வந்துடலாம். சோ அவ்வளவு கம்மியான பட்ஜெட்ல நீங்க வந்து ஃப்ரீயா பார்க்கலாம். அரசாங்கம் வந்து எடுத்ததுல மிக சிறப்பான விஷயம் என்னன்னா இதை வந்து ஒரு பூங்கா மாதிரி மாத்தி பொதுமக்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயமா படுது. இதுல குறிப்பான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இங்க வந்து மீன் பிடிச்சு நிறைய பேர் வித்திருப்பாங்க, நீங்க பாத்திருப்பீங்க. சோ அது மாதிரி அதுல நிறைய பேருக்கு வாழ்வாதாரமும் ஏற்படுது. பள்ளி கல்லூரிகள்ல நிறைய நாட்கள் நமக்கு வந்து தண்ணியை சேமிக்கணும், தண்ணியை மிச்சப்படுத்தணும், தண்ணியை பாதுகாக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கெல்லாம் என்னைக்குமே வாய்ப்பு நமக்கு கிடைச்சது கிடையாது. சோ எனக்கு தெரிஞ்சு மதுரையிலே ஒரு கம்மால நல்லா தண்ணி இருக்கு அப்படின்னா இந்த கம்மால மட்டும்தான், வேற எங்கேயும் இருக்காடா? இல்ல, வேற எந்த கம்மாயிலுமே தண்ணி இல்ல. அதனால வந்து இத வந்து நல்லபடியா இந்த அரசாங்கம் பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே போல பொதுமக்கள் ஆகிய நீங்களும் இங்க வந்து எப்பயுமே குப்பை போலாம் போடாம ரொம்ப நல்லபடியா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தூய்மையான இந்த தண்ணி இயற்கை வடிவத்துல இது இருக்கு. மதுரையில அப்படி ஒரு லட்சுமி கடாட்சமா இருக்கு இந்த பகுதி. இந்த பகுதியில நீங்களும் வந்து ரிலாக்ஸேஷன் பண்றதுக்கு ரொம்ப நல்லா ஏதுவா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இவ்வளவு தண்ணி நீங்க மதுரையில இருக்கு அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? மதுரையில கடல் இருக்குன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது, அவ்வளவு அருமையா இருக்கு. சோ இந்த வண்டியூர் கம்மாய் வந்து எங்க இருக்கு அப்படின்னா நம்ம அண்ணா பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா நம்ம பாண்டிவேலு போற ரோட்ல பாத்தீங்க அப்படின்னா அங்க அவங்க பார்த்தாலே தெரியும். சோ அங்கதான் இருக்கு. கண்டிப்பா நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா? இதை பத்தின உங்களுடைய பதிவு என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. மதுரையில வேற ஏதாவது கம்மாயில இந்த மாதிரி தண்ணி நீங்க பாத்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.